சிற்றம்பலம். பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவாத நாளே. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இது உங்கள் விஜயலட்சுமி நாகப்பனின் காலை பதிவு. திருவருளும் குருவருளும் துணை நிற்க. தெய்வசேக்கிழார் பெருமான் அருளிய பெரிய புராணம் என்னும் சிறப்பினை உடைய திருத்தொண்டர் புராணத்தினை நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். அந்த வகையில நின்ற சீர் நெடுமாறன் நாயனார் புராணத்தை நாம் திருஞான சம்பந்த பெருமான் நாயனாரோட புராணம் வாயிலாக பார்த்து கொண்டிருக்கிறோம். பதிவில் நேற்று என்ன பார்த்தோம் என்றால், நேற்று வந்து நம்ம ஞான சம்பந்த பெருமான் அங்கே அந்த திருமடத்தில் தங்கி அடியார்கள் பலரும் சூழ அந்த திருத்தொண்டின் அழியாத உண்மை திறத்தினை நோக்கி மகிழ்ந்து கொண்டு அங்கே இனிதாக விரும்பி வீற்றிருந்து அருளினார் என்று நிறைவு செய்திருந்தோம். குறிப்பாக இந்த அன்பான அடியார் பெருமக்கள் என்ன பண்ணணும்னா, இந்த திருவருள் விஜயலட்சுமிங்கிற யூடியூப்பை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு மேற்கொண்டு தொடர்ந்தால் மிக செம்மையாக இருக்கும். ஏற்கனவே சப்ஸ்கிரைப் செய்திருந்த அத்துணை அடியார் பெருமக்களுக்கும் அடியனுடைய நன்றி. சரி, இன்னைக்கு பதிவுக்குள்ளே செல்வோம். என்ன ஆகுது? சிவ சின்னங்கள் எங்கும் விளங்குதல். மதுரையிலும் அதன் புறத்திலும் உள்ள மாந்தர்கள்லாம் அமன குருமார்கள், அந்த தங்கிய அமணர்கள்னா சமணர்கள், பாழிகள் அவர்தம் கடவுளாகிய அருகனுடைய பள்ளிகளையும் அடியோடு அகழ்ந்து எரிந்துவிட்டு ஒளி பெரும் தூய்மை செய்து ஆங்காங்கே சிவத்துவமாகிய சின்னங்களை விளங்கச் செய்தனர். இப்படி இருக்கும்போது நின்ற சீர் நெடுமாறனும் நம்ம மங்கையர்க்கரசி அம்மையாரும் குலச்சிறையாரும் நாள்தோறும் வந்து திருஞான சம்பந்த பெருமான் அந்த திருமடத்தில் இருக்கார் இல்லையா, அவருடைய திருவடிகளை பணிந்து போற்றிட ஆளுடைய பிள்ளையார் என்ன பண்றாரு, திரு ஆலவாய் பெருமானை மனமுருக துதித்து கொண்டு அங்கே எழுந்தருளி இருந்தார் அப்படின்னு பார்க்குறோம். இப்போ அவர் திருமடத்தில் இருக்கிறார். அந்த நேரத்தில் என்ன ஆகுது, சிவபாத இருதயர், அவர் தான் திருஞான சம்பந்த பெருமானோட தந்தை. அவருக்கு தன்னுடைய மகனாரோட நினைவு வருது. அதை தெய்வ சேக்கிழார் வாயிலா பார்ப்போம். திருச்சிற்றம்பலம். செய்தவத்தால் சிவபாத இருதயர்தாம் பெற்றெடுத்த வைதிக சூளாமணியை மாதவத்தோர் பெருவாழ்வை மைத்திகழும் திருமிடற்றார் அருள் பெற்ற வான் பொருளை எய்திய பூம்புகலியிலே இருந்த நாள் மிக நினைந்தார்.
நம்ம வைதிகர்கள் சூளாமணியை, அது எப்படிப்பட்ட செய்தவம்னு ஒரு சொல் போடுறாரு பாருங்க நம்ம தெய்வ சேக்கிழார் பெருமான். இந்த மாதிரி ஒரு திருமகனை பெற்றெடுக்க முன் செய்த தவம், முன் செய்த தவத்தால் நம்ம சிவபாத இருதயர் அந்த அருமையான மகனை பெற்றெடுத்தார். தம் திருமகனாராய் மறை வழிபட்டவர்களின் மணிமுடியாய் நிற்பவரை, மாதவத்தோர்களாகிய அந்த சிவஞானிகளின் பெருவாழ்வாக இருந்து அருள்பவரை, நஞ்சுடைய திருக்கழுத்து உடைய இறைவரின் திருவருள் பெற்று மெய்ப்பொருளாக விளங்குபவரை சீர்காழியில் தங்கியிருந்த அந்த நாட்களில் மிகவும் நினைந்தார். அவர் ஆரம்பத்தில் சீர்காழியில் இருந்தார் இல்லையா ஞானசம்பந்த பெருமான், அந்த நாள்லாம் நினைவுக்கு வருது அவங்க தந்தைக்கு. அப்பா தானே பையனை பிரிஞ்சிருக்கும் போது உலகில் இருக்க எல்லாருக்குமே தன்னுடைய ம மகன் அவன் என்னதான் ஞானம் ஞானம் பெற்றவராக இருந்தாலும் முதல்ல தந்தை மகன்மை அந்த முறையில தன்னுடைய மகனாரின் நினைவு அவருக்கு ரொம்ப வருது. அது அப்ப என்ன ஆகுது, திருநாவுக்கரசருக்கு தீங்கு செய்த சமணர்களை வந்து வாது செய்து வெற்றி கொள்வதற்கும், பாண்டி நாட்டில் திருவெண்ணோற்றோழி திருவெண்ணீற்று ஒளி பெருகச் செய்வதற்கும் சென்றருளிய அந்த பிள்ளையார்பால் நிகழ்ந்தவற்றை சென்று அறிவேன் அப்படின்னு சொல்லி இவர் என்ன பண்றாரு, அவங்க அப்பா திருத்தோணியப்பரை வணங்கி, சீர்காழியில் இருக்கிறாரு, அங்க இருக்கிற திருத்தோணியப்பரை வணங்கி அங்கிருந்து அவர் புறப்படுகிறார். இடைவழியிலே விளங்கும் அங்கங்க சிவபெருமான் திருக்கோயில்கள் பலவற்றை வணங்கி துதித்து பாண்டிய நாட்டை வந்து அடைந்தார். அப்படிங்கிற அளவு வரைக்கும் நம்ம இன்னைக்கு பார்த்து இந்த திருக்கருத்தை இதோட நிறைவு செய்து கொள்வோம். தெய்வசைக்கு இன்றைய நாள் நமக்கு சிவ மங்களங்களை அளிக்கும் நல்லதொரு நாளாக அமைய வேண்டும் அப்படின்னு இறைவனிடத்தில் விண்ணப்பம் வைப்போம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் நம சிவா.